நம்மள நிறைய பேர் வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றியை தேடி ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனால் அதே சமயத்தில் நம்மளை நோக்கி வெற்றிக்கான ஒரு சில நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தானாக தேடி வரும்போது அதை நாமளே வேணாம்னு ஒதுக்கி விட்டுருவோம். அதுக்கு காரணம் நமக்குள்ளே இருக்கிற பயம்தான். இதில் இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் தான் வெற்றி அடையாமல் போகிறதுக்கு காரணமே இந்த பயம்தான்னு கடைசி வரைக்கும் தெரியாமையே வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அந்த பயத்துக்கு அவங்க பாஷையில் இன்னொரு பேர் கூட வச்சுருப்பாங்க. அதுக்கு பேர் தான் பர்ஃபெக்ஷனிசம். நான் இன்னும் அந்த வேலை பண்ணுறதுக்கு ரெடி ஆகலை, அதுக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வேணும், அப்போ தான் என்னால் அந்த வேலையை பர்ஃபெக்டாக முடிக்க முடியும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான காரணம் என்ன தெரியுமா? ஒரு வேலை அந்த ஒர்க்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிட்டா அதுக்கடுத்து என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு பயம். சக்ஸஸை பார்த்தே ஒரு பயம் கிரியேட் ஆகியிருக்கும். அண்ட் அந்த பயம் தான் நம்ம வாழ்க்கை பூரா நம்ம மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனால் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பயம் சுத்தமாக இருக்காது. இந்த வீடியோவோட எண்டில் சின்ன சின்ன விஷயத்தை நோக்கி ஓடிட்டு இருந்த நீங்கள் உங்களோட கோலை விரிவாக்கம் செய்வீங்க. வெற்றிக்கு மேலே உங்களுக்கு இவ்வளோ காலம் இருந்த பயம் தவிடு பொடியாகும். ஸோ இதுக்கு நீங்கள் இப்போ தயாரா? அப்பனா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to my channel சிந்தனை முத்துக்கள். நான் உங்கள் அன்பான இஷு. நம்ம கோலை நோக்கி முன்னோக்கி போகணும்னு நினைக்கிறப்பெல்லாம் ஏற்படுற பயத்துக்கு காரணம் நம்ம எப்போவுமே ஒரு சேஃப் ஜோனுக்குள்ளேயும் கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயும் இருக்கிறதால தான். அந்த சேஃப்டிக்கு நம்ம மைண்டு அடிக்ட் ஆகியிருக்கு. ஆனால் உண்மையான விஷயம் என்னன்னா, நீங்கள் தேடுற எந்த விதமான சக்ஸஸும் இந்த சேஃப்டிக்குள்ளே எப்போவுமே கிடைக்கிறது கிடையாது. பலவிதமான கஷ்டங்கள், அவமானங்கள், பயங்கள் எல்லாம் கடந்தால் மட்டும்தான் அந்த சக்ஸஸ் நமக்கு கிடைக்கும். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் இப்போ ஒரு எக்ஸாம் எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதோட ரிசல்ட் டே வரப்போகுதுன்னா அன்னை தினம் உங்கள் நெஞ்சு எப்படி படபடன்னு அடிக்கும். அந்த மாதிரியான படபடப்பு தான் உங்கள் ஃப்யூச்சரை ஆக்சஸ் பண்ணுறதுக்கான ஃபர்ஸ்ட் டோர். ஆனால் அந்த மாதிரியான படபடப்பான தருணங்களை மோஸ்ட்டாக நம்ம அவாய்ட் பண்ண தான் நினைக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்லது நடக்கிறதுக்கான அறிகுறி தெரிஞ்சாலே போதும், அடுத்த செகண்டே ஐயையோ உண்மையாலுமே அந்த வேலையை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சா அதுக்கடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு நர்வஸ் ஆக ஆரம்பிச்சிருவோம். அதனாலேயே ஒரு நல்ல வேலையை தொடங்கணும்னா தேவையில்லாமல் அதை டிலே பண்ணி அந்த வேலையை தள்ளி வச்சுட்டே இருப்போம். நமக்கு நாமளே அந்த வேலைக்கு இன்னும் நம்ம ரெடி ஆகலைன்னு சொல்லிப்போம். அண்ட் நாட்கள் போக போக அதை நம்பவும் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஆனால் இப்போ ஒரு உண்மையை உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன், அதை உங்கள் மைண்டில் நல்லா பதிய வச்சுக்கோங்க. ரைட் டைம், பர்ஃபெக்டான டைம்னு ஒன்று இல்லவே இல்லை. அது எப்போவுமே நம்ம வாழ்க்கையில வரப்போறதும் இல்லை. ரைட் டைம்ன்றது உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிற கட்டுக்கதை. இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன் கேளுங்க. இப்போ நீங்க நினைச்ச மாதிரியே ஒரு சூப்பரான பர்சனா மாறி கையில எடுத்த வேலையை கடகடான்னு முடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க கோல்லையும் நீங்க சக்சஸ்ஃபுல் ஆயிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்? உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்ககிட்ட இருந்து இன்னும் அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ நீங்கள் அடுத்த வாட்டி கொடுக்குற சக்ஸஸ் முன்னாடி இருந்ததை விட பெருசாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் நான் ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்ற போர்வைக்குள்ளே ஒளிஞ்சிக்கவே முடியாது. ஏன்னா அந்த போர்வை தான் உங்களை இத்தனை காலமாக சேஃப்டிக்குள்ளே வச்சு பூட்டி வச்சிருந்தது. திடீர்னு அதை தூக்கி போட சொன்னால் பயம் வரதானே செய்யும். இதை இன்னும் ஈஸியாக புரிய வைக்க இந்த டைம் ரொம்ப சிம்பிளான எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் ஒரு பெயிண்டிங் கிளாஸில் ஜாயின் பண்ணுறீங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பெயிண்டிங்காக ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
எங்கே சீக்கிரமாக பெயிண்டிங் முடிச்சிட்டா எல்லார் முன்னாடியும் நம்ம பெயிண்டிங்கை ரிவ்யூ பண்ணி நம்மளை அவமானப்படுத்திடுவாங்களோ அசிங்கப்படுத்திடுவாங்களோ அப்படின்னு பயந்து முடிஞ்ச வரைக்கும் எதையாச்சும் ஒன்று வரைஞ்சி ஓப்பி அடிச்சுக்கிட்டே இருக்கலாம்னு நினைப்பீங்க. ஏன்னா அப்போதானே பெயிண்டிங்கை கொடுக்க சொல்லி கேட்டால் நான் இன்னும் முடிக்கலை, இதோ பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு ஏதாச்சும் எக்ஸ்கியூஸ் சொல்ல முடியும். இதுக்கு பேர் தான் லட்சியத்திற்கு பின் ஒளிஞ்சிருக்கும் பயம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நடந்துக்கிறத நீங்கள் உடனடியாக ஸ்டாப் பண்ணணும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நீங்கள் எந்த மனுஷனாக மாறத்துக்கு பயப்படுறீங்களோ அந்த மனுஷன்தான் உங்களோட உண்மைத்தன்மை. ஒன்ஸ் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆயிட்டா அடுத்தடுத்து வேலையை பண்ணிக்கிட்டே போகணும். எல்லாருக்கும் லீடிங் எக்ஸாம்பிளாக இருக்கணும். அவங்க யாரையும் பார்த்து பயப்படக்கூடாது. இல்லை என்னால் இதை பண்ண முடியாதுன்னு சொல்லவோ இன்னும் கொஞ்சம் டைம் வேணும்னு சொல்லி அந்த வேலையை தள்ளி வைக்க முடியாது. ஒரு கூட்டத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு நமக்கு எதுக்குடா வம்பு, இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடுவோம்னு மறைஞ்சி வாழ முடியாது. ஸோ ஓவராலாக சக்ஸஸ் இருக்கிற இடத்துல உங்கள் கம்ஃபர்ட் ஜோனும் சேஃப்டி ஜோனும் இல்லாமல் போயிடுது. இதுதான் சக்ஸஸ் மேலே உங்களுக்கு ஒரு பயத்தை உண்டாக்கி தருது. சக்ஸஸ்ன்றது உங்களை ஒரு வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வரும். அதை பார்த்து உங்களை நிறைய பேர் குறை சொல்லுவாங்க, உங்களை பற்றி ரூமர்ஸ் பேசுவாங்க, ஏன் நீங்கள் ஒரே குட்டையில் விழுந்த மட்டையா இல்லைன்னு உங்களை ஒதுக்கி கூட வச்சுட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் சக்ஸஸை பார்த்து உங்களை பயப்பட வைக்குது. இந்த சக்ஸஸ்க்காக நாம இவ்வளோ கஷ்டப்படணுமா, பேசாம கூட்டத்தோட கூட்டமாக வாழ்வோன்ற தப்பான முடிவெடுத்து உங்களை நீங்களே இழந்துட்டு இருக்கீங்க. ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்டு ஜிம் போய் உடம்ப ஃபிட்டாக வச்சுக்கலாம்னு நினைப்பீங்க. ஆனால் ஃபீஸ் கட்டின 2 நாளில் அங்கே போகவே மாட்டீங்க. பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு பிளான் பண்ணி ரா மெட்டீரியல்ஸ்லாம் வாங்குவீங்க. ஆனால் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதையும் ஏற கட்டிடுவீங்க. இப்படியே நீங்கள் ஒவ்வொரு ப்ராமிஸாக பிரேக் பண்ணும்போது உங்களுக்கு நீங்களே ஒரு நம்பத்தகுந்த ஆளாக இல்லை அப்படின்ற விஷயம் உங்கள் பிரெயினில் ஸ்டோர் ஆகிடும். அதுக்கு பிறகு உங்களை நீங்களே சோம்பேறி, அன்ஃபிட், தண்டசோறு, எதுக்கும் லாய்க்கு இல்லைன்னு பிளேம் பண்ணிக்க ஆரம்பிச்சிருவீங்க. உண்மையில இந்த உலகத்துல யாருமே அன்ஃபிட்லாம் கிடையவே கிடையாது. இந்த உலகத்துல பிறந்த எல்லாருமே டேலண்டட் தான். ஆனா அதை வெளிக்கொண்டு வராம போறதுக்கு காரணம் இந்த பயம். ஏன்னா நமக்கு சின்ன வயசுல இருந்து எப்படி சர்வைவ் ஆகணும்னு மட்டும்தான் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோ தவிர சக்சஸை நோக்கி ஓடும்போது குறுக்க வர தடங்கல்களை சமாளிக்கிற தைரியத்தை எப்படி வளர்த்துக்கணும்னு யாருமே சொல்லி தரல. சர்வைவலும் சக்சஸும் டோட்டலா வேற வேற கான்செப்ட். நம்ம சின்ன வயசுல இருந்து ஏகப்பட்ட கஷ்டங்களை தாண்டி வந்து சர்வைவ் பண்ணி வந்திருப்போம். ஆனா சக்சஸ் அடையிற விஷயத்துக்கு நிதானம், ஓனர்ஷிப், நல்ல விஷயங்களை தக்க வச்சுக்கிற மனப்பக்குவம் தேவைப்படுது. இதெல்லாம் நமக்கு கேட்கும்போது அந்நியமா இருக்கலாம். ஏன்னா நம்ம இவ்வளோ காலமாக சர்வே பண்ணுறதுக்காக எது பின்னாடியாவது ஓடிக்கிட்டே இருக்கிறது, எதையாச்சும் ஒன்று ஃபிக்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறது, நம்மளை பற்றி அடுத்தவங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டுறதுன்னே பழகிட்டோம். ஆனால் திடீர்னு இதெல்லாம் இல்லாமல் வாழ சொன்னால் நம்ம பிரெயின் இது ஏதோ புதுசாக இருக்குது, ஸோ இது தப்பான விஷயமா தான் இருக்கும்னு சொல்லி நமக்கு அலர்ட் பண்ணுது. அதுதான் நமக்கு பயத்தை உருவாக்குது. ஏன்னா நம்ம பிரச்சனையை பார்த்தே வளர்ந்துட்டோம். திடீர்னு பீஸ்ஃபுல்லாக காமாக இருக்கிற சந்தர்ப்பம் கிடைச்சா அதில் நம்மளால வாழ முடியறதில்ல. அமைதின்றது போரிங்காகவும் ப்ராக்ரஸ்ன்றது ஆபத்தாகவும் ஃபீல் ஆகுது. அதனால இதெல்லாம் தள்ளி போட நம்ம சாக்கு சொல்லிட்டே இருக்கோம்.
ஸோ ஃபைனலி நீங்கள் உண்மையிலேயே வாழ்க்கையில் ஏதாவது உருப்படியாக பண்ணணும், நல்ல அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழணும்னு நினச்சிங்கன்னா உள்ளே இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிங்க. ஆரம்பத்தில் தப்பு நடக்க தான் செய்யும், கீழே விழ தான் செய்வீங்க, வேலை தப்பாக பண்ணால் திட்ட தான் செய்வாங்க, கிண்டல் அடிக்க தான் செய்வாங்க. அதெல்லாம் தாண்டி வெளியே வாங்க. ஒவ்வொரு விஷயமும் பர்ஃபெக்டாக தான் பண்ணுவேன்னு அடம் பிடிக்காதீங்க. அதுக்கு பதில் அந்த வேலையை தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, அதை பற்றி தொடர்ந்து கற்றுக்கணும், அந்த வேலையை தொடர்ந்து செய்யணும்னு நினைங்க. இப்படியெல்லாம் பண்ணாதான் சக்ஸஸ் மேலே இருக்கிற பயம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போகும். உங்கள் மென்டல் ஸ்ட்ரென்த் டெவலப் ஆகும். உங்களுக்கு நீங்களே நம்பகத்தன்மையான ஆளாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மல்டி டாஸ்கிங் பண்ணாமல் ஒரு வேலையை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்க. ஸ்டார்டிங்கில் இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். பட் விழுந்து புரண்டு எப்படியாச்சும் அந்த டாஸ்க்கை முடிக்கணும்னு நினைங்க. ஏன்னா சக்ஸஸ்ஃபுல் ஃபியூச்சருக்கு தேவைப்படுறது உங்களோட மனமார்ந்த கமிட்மெண்ட் தான். ஆரம்பத்திலேயே எல்லா படிகளையும் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. முதல்ல ஒரு படியில கால் எடுத்து வைங்க, அதுக்கப்புறம் அடுத்த படி அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா மேலே போகலாம். எடுத்த உடனே சக்சஸ் அடைய ஒரு பெரிய மலை மேல அப்படியே குதிச்சு போய் எடுக்கணும்னு நினைக்காதீங்க. அப்ப அது கஷ்டமா தான் தெரியும். சக்சஸை நோக்கி ஒவ்வொரு படி முன்னேறி போகும்போது பயம் இருக்க தான் செய்யும். பரவாயில்ல, முன்னேறி போய்கிட்டே இருங்க. அப்படி போக போக ஒரு பாயிண்ட்ல உங்களுக்கே தோணும், பரவாயில்லையே நம்ம இவ்வளோ தூரம் கடந்து வந்துட்டோமே, அந்த பயத்தால நம்மளை ஒண்ணுமே பண்ண முடியலையேன்னு. அந்த நிமிஷம் வெற்றிக்கு மேல உங்களுக்கு இவ்வளோ காலமா இருந்த பயம் உங்களை விட்டு விலகி ஓடும். ஏன்னா உண்மையான சக்சஸ்ன்றது கோடீஸ்வரனா ஆகிறதோ, சினிமா ஸ்டார் ஆகிறதோ, ஃபேமஸ் ஆகிறதுலையோ இல்லை, உங்களை உங்களுக்கே முழுசா மீட்டு கொடுக்கறது தான் உண்மையான சக்சஸ். எவ்வளோ தடைகள் வந்தாலும் நான் என் லட்சியத்துக்காக முன்னோக்கி போய்கிட்டே தான் இருப்பேன். என்னோட திறமையும் சக்தியும் வச்சு வெற்றி அடைய எனக்கு எந்த பயமும் இல்லைன்னு சொல்ற ஒரு சக்சஸ்ஃபுல்லான தைரியமான ஆளா நீங்க மாறுவீங்க. ஸோ மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காம Subscribe பண்ணிடுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் இதே மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். Until then, stay tuned, take care, bye bye.